ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இப்போ நம்ம எல்லார்ட்டையுமே voter id இருக்கும். ஆனால் ஒரு சில பேர்கிட்ட பார்த்தீங்கன்னா voter id வச்சிருந்திருப்பாங்க. ஏதாவது ஒரு சூழ்நிலையோ இல்லை வேற ஏதாவது ஒரு இயற்கை அது இடர்பாடுனாலேயோ அவங்க voter id மிஸ் ஆகிருக்கும். அந்த voter id ஆனால் ஆல்ரெடி மறுபடியும் எழுதி கொடுக்கணும்னு பார்த்தா, ஆனால் அவங்களுக்கு voter id நம்பரும் தெரியாது. அந்த நம்பரும் தெரியாமல் வேற என்ன என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருப்பாங்க. இப்போ அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம அவங்க நம்பரே இல்லாமல் அவங்க ஓட்டர் ஐடியை கண்டுபிடிச்சி அவங்க voter id எப்படி டவுன்லோடு பண்ணுறதுன்னு பார்த்தா பார்க்க போகிறோம். வாங்க விலாவரியாக போய் வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கிட்டீங்கன்னா நம்ம போடுற எல்லா யூஸ்ஃபுல்லான வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்குவோம். கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிவிட்டு கூகுளில் போய் VOTER PORTAL voter portal அப்படின்ட்டு டைப் பண்ணிக்கிட்டு முதல்ல இருக்க லிங்கை கிளிக் பண்ணிக்கிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதோட வெப்சைட் ஓப்பன் ஆகிட்டு, ஏன்னா இப்போ லாகின் கொடுத்துட்டு அது பக்கத்தில் இருக்க நம்மள்ட்ட அக்கௌண்ட் இல்லாதனால சைனப் அப்படிங்கிறத கொடுத்துக்கிறோம். சைனப் அப்படிங்கிறத கொடுத்துட்டு உங்கள் மொபைல் நம்பரை அதில் என்டர் பண்ணுங்கள். உங்கள் 10 டிஜிட் மொபைல் நம்பர் என்டர் பண்ணிவிட்டு கீழே உங்களோட இமெயில் ஐடி, அது ஆப்ஷனல் தான், வேணால் கொடுத்துக்கலாம், இல்லைன்னாலும் பரவாயில்ல. அது கீழே உள்ள கேப்சாவை அப்படியே என்டர் பண்ணுங்கள். என்டர் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அடுத்த பேஜுக்கு போகுது. இதில் நம்மளோட ஃபஸ்ட் நேம், அதாவது அவங்களோட முதல் நேம் என்ன, அதை என்டர் பண்ணிக்கிங்க. என்டர் பண்ணிவிட்டு லாஸ்ட் நேம் கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அடுத்தது ஒரு பாஸ்வேர்டு ஒன்று க்ரியேட் பண்ணிங்க. இந்த பாஸ்வேர்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் லெட்டர் கேபிட்டல்லையும் மற்ற லெட்டர்களை வந்து ஸ்மால் லெட்டர்லையும் அவங்க பேரை முடிச்சுட்டு அடுத்தது அட்டுன்னு போட்டு அவங்களோட டேட்டா பர்த்தும் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இவங்க பேர் அருண் அப்படின்னு இருக்கிறதுனால அருண் அட்டு 1991 அவங்களோட டேட்டா பர்த்து இதை கொடுத்துக்கிறேன். நான் அந்த அருணில் ஏ மட்டும் நான் கேப்ஸில் போட்டுக்கிறேன். அது மாதிரி பாஸ்வேர்டு க்ரியேட் பண்ணிக்கிங்க. க்ரியேட் பண்ணிவிட்டு அதை மேலே என்ட்ரு பண்ணிவிட்டு அதே பாஸ்வேர்டை கீழே கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் கொடுங்க. கன்ஃபார்ம் பாஸ்வேர்டில் கொடுத்துட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போகும். அந்த ஓடிபியை அதில் என்டர் பண்ணுங்கள். கீழே வெரிஃபை அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அக்கௌண்ட் க்ரியேட் ஆகிட்டு இப்போ லாகின்ல போய் அவங்களோட மொபைல் நம்பர், அவங்களோட 10 டிஜிட் மொபைல் நம்பர், இப்போ எந்த மொபைல் நம்பர் கொடுத்து அதை என்டர் பண்ணிக்கிங்க. கொடுத்துட்டு என்ன பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கீழே என்டர் பண்ணிக்கிங்க. என்டர் பண்ணிவிட்டு அது கீழே உள்ள கேப்சாவை அப்படியே கீழே போட்டுங்க.
போட்டுக்கிட்டு ரிக்வெஸ்ட் ஓடிபி அப்படின்னு மறுபடியும் கொடுங்க. மறுபடியும் ஒரு 6 டிஜிட் ஓடிபி உங்களுக்கு போகும். அதை மறுபடியும் இதில் என்டர் பண்ணிங்க. என்டர் பண்ணிவிட்டு கீழே வெரிஃபை அண்ட் லாகின் அப்படிங்கிறத கொடுத்துக்குங்க.
ஓட்டர் போர்ட்டரோட மெயின் பேஜுக்கு போயிட்டு அதில் பார்த்தீங்கன்னா அந்த மேலேருந்து ரைட் சைடில் மூணாவதாக ஒரு வயலட் கலரில் இருக்குல்ல, அந்த பாக்ஸில் இருக்கு பாருங்க, சர்ச் இன் எலக்ட்ரோரல் ரோல் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கிறோம். அப்படிங்கிறத கிளிக் பண்ணீங்கன்னா இது மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகுது. அதில் பார்த்தீங்கன்னா சர்ச் பை எபிக்னா உங்க நம்பர் வச்சு சர்ச் பண்ணலாம். சர்ச் பை டீட்டெயில்ஸ்னா உங்க டீட்டெயில்ஸ் வச்சு சர்ச் பண்ணுறது. சர்ச் பை மேலே உங்க மொபைல் நம்பர் நினைச்சிருந்தோம்னா அதை சர்ச் பண்ணலாம். இப்போ நம்ம சர்ச் பை டீட்டெயில்ஸ் இருக்கிறதுனால சர்ச் பை டீட்டெயில்ஸில் நம்ம ஸ்டேட் என்னவோ அதை கொடுத்துக்கிறோம். கொடுத்துக்கிட்டு லாங்குவேஜ் தமிழில் வேணால் தமிழில் கொடுத்துக்கலாம். எனக்கு இங்கிலீஷே கம்ஃபர்டபுளாக இருக்கிறதுனால இங்கிலீஷே கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களோட நேம் என்னவோ அதை இங்கிலீஷில் டைப் பண்ணுறேன். இங்கிலீஷில் டைப் பண்ணிக்கிட்டு அவங்களோட ஹஸ்பண்ட் நேம் என்னவோ அதை ரிலேட்டிவ்ஸ் நேம் இருக்குல்ல அதில் டைப் பண்ணிக்கிறேன். இதில் லேடிஸாக இருக்கிறதுனால அவங்க ஹஸ்பண்ட் நேம் கொடுத்துக்கிறேன். இதே நம்ம பசங்களாக இருந்தால் அவங்க ஃபாதர் நேம் கொடுப்போம். அதை எப்படின்னு பார்த்து கொடுத்துங்க. அடுத்து டேட் ஆஃப் பர்த்தில் அவங்க டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை டைப் பண்ணிக்கிறோம். டைப் பண்ணிக்கிட்டு ஜெண்டரில் மேலா ஃபீமேலா டேட் ஜெண்டரான்னு கேட்டிருக்கு. நான் உங்களுக்கு ஃபீமேல் கொடுத்துக்கிறேன். ஃபீமேல் கொடுத்துக்கிட்டு இப்போ உங்களுக்கு டேட்டா, அதாவது டேட் ஆஃப் பர்த்தில் பர்த்து தெரியலனாலும் ஏஜ் கொடுத்து கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அதனால் அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்ட்ரிக்ட்னு இருக்குல்ல, அதில் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன டிஸ்ட்ரிக்டோ அந்த டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கிறேன். டிஸ்ட்ரிக்டை கொடுத்துக்கிட்டு அடுத்தது அசம்பிளி கண்டியூன்சி அப்படிங்கிற பாக்ஸை கிளிக் பண்ணி அதில் என்ன ஏரியாவோ அந்த டிஸ்ட்ரிக்டில் என்ன ஏரியாவோ அந்த ஏரியா கொடுத்துக்கிறேன். கொடுத்துக்கிட்டு பக்கத்தில் உள்ள கேப்சாவை என்டர் பண்ணிக்கிறோம். என்டர் பண்ணிக்கிட்டு இப்போ சர்ச் அப்படின்னு கொடுத்தோம்னா கீழே பாருங்க, அவங்களோட voter id number காமிச்சிருச்சு. voter id number, அவங்க பேர், அவங்க ஏஜ், அவங்க ரிலேட்டிவ் நேம், அவங்க என்ன ஸ்டேட்டு, அவங்க டிஸ்ட்ரிக்கு, அவங்க எங்கே ஓட்டு போடுவாங்கிற வரையும் எல்லாமே தெளிவாக வந்துருச்சு. இது நம்மளுக்கு விலாவரியாக வேணும்னா பக்கத்தில் வியூ டீட்டெயில்ஸ்ன்னு இருக்குல்ல, அதை கொடுத்து நம்ம விலாவரியாக எடுத்துக்கலாம். வியூ டீட்டெயில்ஸ் கொடுத்தீங்கன்னா இது மாதிரி ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதில் பார்த்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாம் விலாவரியாக இருக்கும். அதை கொடுத்து நம்ம வேணா எடுத்துக்கலாம். இப்போ அவங்களோட voter id நம்மளுக்கு தெரிஞ்சதுனால அவங்களுக்கு மொபைல் நம்பர் இணைச்சிருந்தாலும் இணைக்கலனாலும் ஓட்டர் ஐடி எடுத்துக்கலாம். அதுக்கு நம்ம கீழே அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த வீடியோ சொன்னோம்ல, அந்த வீடியோவில் பார்த்தாலே தெரியும். நீங்கள் மொபைல் நம்பர் இணைச்சிருந்தாலும் இணைக்கலனாலும் அதில் அந்த எப்படி மொபைல் நம்பர் இணைச்சி ஓடிபி போடுறதுன்னு அதை பார்த்து வேணால் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வேணால் இதுலேயும் ஒரு சிம்பிளாக உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ போய் பார்த்தீங்கன்னா இ எபிக் டவுன்லோட் அப்படின்னு கொடுக்குறோம். கொடுத்தோம்னா மறுபடியும் நம்மளோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு இருக்குது. யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துட்டு கீழே உள்ள கேப்சா என்டர் பண்ணிட்டு ரிக்வஸ்ட் ஓடிபி கொடுக்குறோம். இப்போ நம்ம மொபைலுக்கு ஒரு சிக்ஸ் டிஜிட் ஓடிபி வந்திருக்கு. அந்த ஓடிபி என்டர் பண்ணிக்கிறோம். என்டர் பண்ணிக்கிட்டு வெரிஃபை லாகின் கொடுக்குறோம். கொடுத்தோம்னா மறுபடியும் அந்த பேஜுக்கு வருது. இப்போ போய் இ எபிக் டவுன்லோடு கொடுக்குறோம். இப்போ அவங்களோட இ எபிக் நம்பர் என்னவோ, அவங்களோட voter id number என்னவோ அந்த மேலே உள்ள பாக்ஸில் டைப் பண்ணிக்கிறோம். டைப் பண்ணிக்கிட்டு கீழே என்ன ஸ்டேட்டோ அதை கொடுத்துக்கிறோம். கொடுத்துக்கிட்டு மறுபடியும் சர்ச் அப்படின்னு கொடுக்குறோம். கொடுத்தோம்னா அவங்களோட voter id எந்த மொபைல் நம்பர் இணைச்சிருக்குன்னு வந்துட்டு அதுக்கு ஒரு ஓடிபி போகும். இப்போ சென்ட் ஓடிபின்னு கொடுத்தோம்னா அந்த மொபைல் நம்பர் அவங்களோட மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி போயிருக்கு. அந்த ஓடிபி எடுத்து அதில் டைப் பண்ணிக்கிறோம், அதில் என்டர் பண்ணிக்கிறோம். என்டர் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்னு கொடுத்தோம்னா நம்மளுக்கு டவுன்லோடு இ எபிக் அப்படிங்கிறது காமிச்சிருது. இப்போ அதை டவுன்லோடு பண்ணிக்கிட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அவங்களோட voter id நம்மளோட ஆதார் கார்டு மாதிரி வந்திருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு voter ஐடி நம்பரே தெரியாமல் வந்தாங்க. நம்ம voter ஐடி நம்பரும் கண்டுபிடிச்சி அதை வச்சு ஓட்டர் ஐடியே டவுன்லோடு பண்ணியாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னா மறக்காமல் கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அதோட பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Okay friends, thank you.